அப்போஸ்தல நடவடிக்கைகள் பதினைந்தாவது அதிகாரம் சிலர் இருதயாவில் இருந்து வந்து நீங்கள் மோஸ்டினுடைய முறைமையின்படியே விருத்த சேதனம் அடையாவிட்டால் ரசிக்கப்பட மாட்டீர்கள் என்று சகோதரருக்கு போதகம் பண்ணினார்கள் அதனாலேயே அவர்களுக்கும் பவுல் பர்ணவா என்பவர்களுக்கும் மிகுந்த வாக்குவாதமும் தர்க்கமும் உண்டான போது அந்த விஷயத்தின் நிமித்தம் பவுலும் பர்ணபாவும் அவர்களை சேர்ந்த வேறு சிலரும் எருசலேமில் இருக்கிற அப்போஸ்தலரிடத்திற்கும் மூப்பரிடத்திற்கும் போக வேண்டும் என்று தீர்மானித்தார்கள் அந்தபடி அவர்கள் சபையாரால் வழிவிட்டு அனுப்பப்பட்டு பெனிக்கே சமாரியா நாடுகளின் வழியாய் போய் புறஜாதியார் மனம் திரும்பின செய்தியை அறிவித்து சகோதரர் எல்லோருக்கும் மிகுந்த சந்தோஷத்தை உண்டாக்கினார்கள் அவர்கள் எருசலேமுக்கு வந்து சபையாராலும் அப்போஸ்தலராலும் ஊப்பராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்டபோது தேவன் தங்களை கொண்டு செய்தவர்களை எல்லாம் அறிவித்தார்கள் அப்பொழுது பரிசெய்ய சமயத்தாரில் விசுவாசிகளான சிலர் எழுந்து அவர்களை விருத்த சேதனம் பண்ணுகிறதும் மோசையின் நியாயப்பிரமாணத்தை கை கொள்ளும்படி அவர்களுக்கு கற்பிக்கிறதும் அவசியம் என்றார்கள் அப்போஸ்தலரும் மூப்பரும் இந்த காரியத்தை குறித்து ஆலோசனை பண்ணும்படி கூடினார்கள் மிகுந்த தர்க்கம் உண்டான போது பேதுரு எழுந்து அவர்களை நோக்கி சகோதரரே நீங்கள் அறிந்திருக்கிறபடி புரஜாதியார் என்னுடைய வாயினாலே சுவிசேஷ வசனத்தை கேட்டு விசுவாசிக்கும்படி தேவன் அநேக நாட்களுக்கு முன்னே உங்களில் ஒருவனாகிய என்னை தெரிந்து கொண்டார் இருதயங்களை அறிந்திருக்கிற தேவன் நமக்கு பரிசுத்த ஆவியை போது அவர்களுக்கும் தந்தருளே அவர்களை குறித்து சாட்சி கொடுத்தார் விசுவாசத்தினாலே அவர்கள் இருதயங்களை அவர் சுத்தமாக்கி நமக்கும் அவர்களுக்கும் யாதொரு வித்தியாசமும் இராதபடி செய்தார் இப்படி இருக்க நம்முடைய பிதாக்களாலும் நம்மாலும் சுமக்கக்கூடாதிருந்த முகத்தடியை சீசர் கழுத்தின் மேல் சுமத்துவதனால் நீங்கள் தேவனை சோதிப்பானேன் கற்றாக இயேசு கிறிஸ்துவின் கிருபையினாலே அவர்கள் ரட்சிக்கப்படுகிறது எப்படியோ அப்படியே நாமும் ரட்சிக்கப்படுவோம் என்று நம்பியிருக்கிறோமே என்றான் அப்பொழுது கூடி வந்திருந்த யாவரும் அமர்ந்திருந்து பர்ணபாவும் பவுலும் தங்களை கொண்டு தேவன் புறஜாதிகளுக்குள்ளே செய்த அடையாளங்கள் அற்புதங்கள் யாவையும் விவரித்து சொல்ல கேட்டார்கள் அவர்கள் பேசி முடித்த பின்பு யாக்கோபு அவர்களை நோக்கி சகோதரரே எனக்கு செவி கொடுங்கள் தேவன் புரஜாதிகளில் நின்று தமது நாமத்திற்காக ஒரு ஜனத்தை தெரிந்து கொள்ளும்படி முதல் முதல் அவர்களை கடாட்சி தரளின விதத்தை சிமியோன் விபரித்து சொன்னாரே அதற்கு தீர்க்கதரிசிகளுடைய வாக்கியங்களும் ஒத்திருக்கிறது எப்படியெனில் மற்ற மனுஷரும் என்னுடைய நாமம் தரிப்பிக்கப்படும் சகல ஜாதிகளும் கத்தரை தேடும்படிக்கு நான் இதற்கு பின்பு திரும்பி வந்து விழுந்து போன தாவீதின் கூடாரத்தை மறுபடியும் எடுப்பித்து அதிலே வழுதாய் போனவைகளை மறுபடியும் சீர்படுத்தி அதை செவ்வையாக நிறுத்துவேன் என்று இவைகளை எல்லாம் செய்கிற கத்தர் சொல்லுகிறார் என்று எழுதியிருக்கிறது உலகத் தோற்றம் முதல் தேவனுக்கு தம்முடைய கிரியைகள் எல்லாம் தெரிந்திருக்கிறது ஆதலால் புறஜாதிகளில் தேவனிடத்தில் திரும்புகிறவர்களை கலங்க பண்ண லாகாதி என்று விக்கிரகங்களுக்கு படைத்த அசூசியானவைகளுக்கும் வேஷித்தனத்திற்கும் நெருங்குண்டு செத்ததற்கும் ரத்தத்திற்கும் விலகு இருக்கும்படி அவர்களுக்கு நாம் எழுத வேண்டும் என்று நான் தீர்மானித்திருக்கிறேன் மூசியின் ஆகமங்கள் ஓய்வு நாள்தோறும் தோறும் ஜெப ஆலயங்களில் வாசிக்கப்பட்டு வருகிறபடியால் பூர்வ காலம் தொடங்கி சகல பட்டணங்களிலும் அந்த ஆகமங்களை பிரசங்கிக்கிறவர்களும் உண்டே என்றான் அப்பொழுது தங்களில் சிலரை தெரிந்து கொண்டு பவுலோடும் பர்ணபாவோடும் அந்தியோக்கியாவுக்கு அனுப்புகிறது அப்போ சிலருக்கும் மூப்பருக்கும் சபையார் எல்லோருக்கும் நலமாக கண்டது அவர்கள் யார் என்றால் சகோதரரில் விசேஷித்தவர்கள் ஆகிய வர்சபா என்னும் மறுபேர் கொண்ட யூதாவும் சீலாவுமே இவர்கள் கையில் அவர்கள் எழுதி கொடுத்து அனுப்பின நிருபமாவது அப்போஸ்தலரும் மூப்பரும் சகோதரருமாகிய நாங்கள் அந்தியோக்கியாவிலும் சீரியாவிலும் சிலுசியாவிலும் இருக்கும் புறஜாதியராகிய சகோதரருக்கு வாழ்த்துதல் சொல்லி எழுதிய நிருபம் என்னவென்றால் எங்களால் கட்டளை பெறாத சிலர் எங்களிடத்திலிருந்து புறப்பட்டு நீங்கள் விருத்த சேதனம் அடைய வேண்டும் என்று நியாயப்பிரமாணத்தை கை கொள்ள வேண்டும் என்றும் சொல்லி இப்படிப்பட்ட வார்த்தைகளால் உங்களை கலக்கி உங்கள் ஆத்துமாக்களை புரட்டினார்கள் என்று நாங்கள் கேள்விப்பட்டபடியினாலே நம்முடைய கத்தராக ஏசு கிறிஸ்துவின் நாமத்திற்காக தங்கள் பிராணனையும் ஒப்பு கொடுக்க துரிந்தவர்களும் எங்களுக்கு உள்ளவர்களாயிருக்கிற பர்ணபா பவுல் என்பவர்களோடு கூட எங்களால் தெரிந்து கொள்ளப்பட்ட சில மனுஷரை உங்களிடத்திற்கு அனுப்புகிறது ஒருமனப்பட்டு கூடின எங்களுக்கு நலமாக கண்டது அந்தபடியே யூதாவையும் சீலாவையும் அனுப்பியிருக்கிறோம் அவர்களும் இவைகளை வாய்மொழியாக உங்களுக்கு அறிவிப்பார்கள் எவையெனில் விக்கிரகங்களுக்கு படைத்தவைகளும் இரத்தத்திற்கும் நெருங்கொண்டு செத்ததிற்கும் பேச்சித்தனத்திற்கும் நீங்கள் விலகி இருக்க வேண்டும் என்பதே அவசியமான இவைகளை அல்லாமல் பாரமான வேறு ஒன்றையும் உங்கள் மேல் சுமத்தாதிருப்பது பரிசுத்த ஆவிக்கும் எங்களுக்கும் நலமாக கண்டது இவைகளுக்கு விலகி நீங்கள் உங்களை காத்து இருக்கும் நலமாயிருக்கும் சுகமாயிருப்பீர்களாக என்று எழுதினார்கள் அவர்கள் அனுப்பிவிடப்பட்டு அந்தியோக்கியாவுக்கு வந்து சபையை கூடி வரச் செய்து நிருபத்தை ஒப்புவித்தார்கள் அதை அவர்கள் வாசித்து அதனால் உண்டாகிய ஆறுதலுக்காக சந்தோஷப்பட்டார்கள் யூதா சீலா என்பவர்களும் இருந்தபடியினாலே அநேக வார்த்தைகளினாலே சகோதரருக்கு புத்தி சொல்லி அவர்களை திடப்படுத்தி சில காலம் அங்கே இருந்து பின்பு சகோதரரால் சமாதானத்தோடே அப்போஸ்தலரிடத்திற்கு அனுப்பிவிடப்பட்டார்கள் ஆகிலும் சீலாவும் அங்கே தரித்திருக்கிறது நலமாய் கண்டது பவுலும் பர்ணபாவும் அந்நியோக்கியாவிலே சஞ்சரித்து வேறு அநேகரோடு கூட கர்த்தருடைய வசனத்தை உபதேசித்து பிரசங்கித்து கொண்டிருந்தார்கள் சில நாளைக்கு பின்பு பவுல் பர்ணபாவை நோக்கி நாம் கர்த்தருடைய வசனத்தை அறிவித்திருக்கிற சகல பட்டணங்களிலும் உள்ள சகோதரர் எப்படி இருக்கிறார்கள் என்று போய் பார்ப்போம் வாரும் என்றான் அப்பொழுது பர்ணபா என்பவன் மார்க் என்னும் மறுபேர் கொண்ட யோவானை கூட அழைத்து கொண்டு போகவே வராததினால் அவனை அழைத்துக் கொண்டு போகக்கூடாது என்றான் இதை பற்றி அவர்களுக்குள்ளே கடும் கோபம் உண்டானபடினால் அவர்கள் ஒருவரை ஒருவர் விட்டு பிரிந்தார்கள் பர்ணபா மார்குவை கூட்டிக் கொண்டு கப்பல் ஏறி சீப்புருத்தீவுக்கு போனான் பவுலோ சீலாவை தெரிந்து கொண்டு சகோதரராலே தேவனுடைய கிருபைக்கு ஒப்புக்கப்பட்டு சீரியாவிலும் சிலிசியாவிலும் திரும்பி சபைகளை திடப்படுத்தினான் அமேன் பிரைஸ்கெல்லாம்